குன்னூர் பகுதியில் இரவு நேரத்தில் வீட்டின் சமையல் அறை கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற கரடி பொருட்களை சூறையாடி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீரை தேடி வரும் கரடிகளால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் குன்னூர் அருகே உள்ள சேலம் பகுதியில் சேலாஸ் பகுதியில் இரவு நேரத்தில் கரடி ஒன்று வீட்டின் சமையல் அறையின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற கரடி உணவுப் பொருட்களான எண்ணெய், பருப்பு, சர்க்கரை ஆகியவற்றை சேதப்படுத்திய பிறகு மீண்டும் வந்த வழியே சென்றது. கரடியின் சத்தத்தை கேட்டு வீட்டின் உரிமையாளர் கதவை திறந்து பார்த்தபோது கரடியை கண்டு அச்சமடைந்தனர். இதுகுறித்து வனத்துறையினரிடம் தகவல் அளிக்கப்பட்டது. இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.